ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஸ்வீட்டி எதுக்காக இப்படி உட்காந்துருக்கா தெரியுமா? எல்லாத்துக்குமே இந்த முட்டைக்காக, முட்டை ஆம்லேட் போடுறதுக்காக. எங்கள் அக்கா பையன் வேலைக்கு போயிட்டு வந்தான். அவனுக்கு முட்டை வேணும்னு சொல்லிட்டு 4 முட்டை வாங்கிட்டு வந்து ஆம்லேட் போடுறதுக்காக நின்றுட்டுருக்கான். எங்கள் ஸ்வீட்டி உட்காந்துருக்கிறத பாருங்கள். முட்டை ஆம்லேட்காக மேடம் எவ்வளோ ஒரு இதாக உட்காந்துருக்கணுமோ, எவ்வளோ உட்காந்து கேட்கணுமோ அழகாக உட்காந்து பார்க்குறத பாருங்கள். என்னென்ன வேலை காட்டுறா பார்த்தீங்களா? ஆஃப்டர் ஆல் இந்த முட்டைக்காக தான் இவ்வளோ நடிப்பு, இவ்வளோ ஒரு இது பண்ணிகிட்ருக்கா. உடனே நான் உடனே அந்த முட்டையை அவன் அடித்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தான். அதை எடுத்து நான் அவளை கூப்பிட்டுக்கிட்டு கிடந்தேன். ஸ்வீட்டி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டேன். பாருங்க பாருங்க, 4 முட்டை இருந்துச்சு அதில். என்னென்ன பண்ணுறா பாருங்க. உடனே ஓடுவா பாருங்க. இப்போ அவன் பின்னாடியே ஓடுவா. எப்படியாவது ஐஸு வச்சு முட்டையை வாங்கி சாப்பிட்றணுன்னு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். நமக்கு கூட இப்படியெல்லாம் தோணாது. ஆனால் எங்கள் ஸ்வீட்டி அந்த வேலையெல்லாம் கணக்கச்சிதமாக பண்ணுவாள். பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.